ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். தமிழ்நாட்டுடைய ஒரு மிக முக்கியமான பகுதி, ஆனால் கொஞ்ச காலமாகவே பெருசா முக்கியத்துவம் கொடுக்கப்படாமலே இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த பகுதிக்கு இவ்வளவு ரயில்களா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏராளமான ரயில்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊர் தான் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு எப்படி ரயிலில் போகலாம், எந்தெந்த ஊர்கள்ல இருந்து நேரடியாக ரயில்கள் இருக்கு, என்னென்ன டைமிங்ல இருக்கு அப்படிங்கிற முழு விவரங்களையும் நான் உங்களுக்காக வேண்டி தொகுத்து வழங்குறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ட்ரெயின் வே. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல திருவண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய நிரந்தர ரயில்கள்ல தினசரி ரயில்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுல நம்ம முதல்ல பார்க்க போற வண்டி பார்த்தோம்னா வண்டி எண் zero six zero double three zero six zero three four. இது திருவண்ணாமலையிலிருந்து தாம்பரம் வரைக்கும் போகுது. அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல சென்னை பீச்ல இருந்து திருவண்ணாமலைக்கு வருது. இது ஒரு டெய்லி சர்வீஸ் தான், தினமும் இருக்குது. இந்த ட்ரெயினுடைய டைமிங் அப்படின்னு பார்த்தோம்னா தினமும் அதிகாலை நாலு மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு தாம்பரத்துக்கு பத்து ஐம்பத்தி ஆறுக்கு போய் சேரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரிட்டர்ன் டைரக்ஷன்ல சென்னை பீச்ல இருந்து தினமும் ஈவினிங் ஆறு மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு நடுராத்திரி பன்னெண்டு அஞ்சு மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு இந்த ட்ரெயினை பத்தி தெரிவிச்சிருக்காங்க. இதோட ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி ஜங்ஷன், வேலூர் கண்டோன்மெண்ட் வழியா இந்த ரயில் பயணிக்குது. திருவண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தினசரி ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா வண்டி number zero double six nine seven zero double six nine eight காட்பாடியிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் போகக்கூடிய மெமு ட்ரெயின். இந்த ட்ரெயின் திருவண்ணாமலை வழியாக தான் பயணிக்குது. இது ஒரு டெய்லி சர்வீஸ் தான். இந்த ட்ரெயினோட டைமிங் அப்படின்னு பார்த்தோம்னா இது தினமும் காலையில அஞ்சே கால் மணிக்கு காட்பாடி ஜங்ஷன்ல இருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு காலையில ஏழு பன்னெண்டுக்கு வந்து சேருது. அதுக்கப்புறமா விழுப்புரம் ஜங்ஷன் போகுது. ரிட்டர்ன் டைரக்ஷன்ல விழுப்புரம் ஜங்ஷன்ல இருந்து டெய்லியும் ஈவினிங் ஏழு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு எட்டு இருபத்தி மூணுக்கு வந்து சேருது. இந்த ட்ரெயினுடைய ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா Vellore town, Vellore cantonment, Kaniyambadi, Kannamangalam, Arni road, Polur வழியா தான் இந்த ரயில் பயணிக்குது. திருக்கோவிலூர் மாம்பழப்பட்டு வழியா இது விழுப்புரம் போய் சேருது. ஸோ இந்த ட்ரெயின் ஒரு டெய்லி சர்வீஸ் தான். அதனால திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய பயணிகள் காட்பாடியில இந்த ட்ரெயினை ஏறுறதா இருந்தாலும் சரி, அல்லது விழுப்புரத்துல ஏறதா இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா தினமும் பயன்படுத்திக்கலாம். திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய இன்னொரு டெய்லி சர்வீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதே காட்பாடி ஜங்ஷன்ல இருந்து ஒன் வே டைரக்ஷன்ல ஒரு மெமு வண்டி இருக்கு. தினமும் காலையில ஆறே முக்காலுக்கு காட்பாடி ஜங்ஷன்ல இருந்து புறப்படக்கூடிய இந்த வண்டியினுடைய நம்பர் பார்த்தோம்னா zero double six double nine. Katpadi Villupuram MEMU. இது காட்பாடி ஜங்ஷன்ல இருந்து ஆறே முக்காலுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு எட்டே நாற்பத்தி ரெண்டுக்கு வந்து சேருது காலையில. இதே வண்டி திருவண்ணாமலையிலிருந்து எட்டு நாற்பத்தி நாலுக்கு புறப்பட்டு விழுப்புரம் ஜங்ஷனுக்கு பத்தே முக்காலுக்கு போய் சேருது. ஏற்கனவே நம்ம பார்த்த அதே ரூட் வழியா தான் இந்த ரயிலும் பயணிக்குது. இதுவும் ஒரு தினசரி ரயில் அப்படிங்கிறதுனால காட்பாடி ஜங்ஷன்ல இந்த ரயிலை பயன்படுத்தக்கூடிய பயணிகள் இந்த ட்ரெயினை டெய்லியும் பயன்படுத்திக்கலாம். திருவண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு டெய்லி எக்ஸ்பிரஸ் வண்டி பார்த்தோம்னா திருப்பதியிலிருந்து விழுப்புரம் போகக்கூடிய Unreserved express one six eight five three one six eight five four அப்படிங்கிற நம்பர்ல ஓடக்கூடிய இந்த ட்ரெயின் பார்த்தோம்னா தினமும் திருப்பதியிலிருந்து மதியம் ஒன்று நாற்பதுக்கு புறப்பட்டு விழுப்புரம் வரைக்கும் போகுது. இந்த ட்ரெயின் திருவண்ணாமலைக்கு மதியம் புறப்படுற வண்டி ஈவினிங் ஆறு இருபத்தி எட்டுக்கு வந்து சேருது. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா ரிட்டர்ன் டைரக்ஷன்ல விழுப்புரத்துல இருந்து இருக்கு. விழுப்புரத்துல இருந்து காலையில அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு காலையில ஆறு நாற்பதுக்கு வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயினுடைய ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா பாகாலா, சித்தூர், காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், கண்ணமங்கலம், ஆர்னி ரோடு வழியாக போலூர், ஆதிச்சனூர், திருக்கோவிலூர் வழியாக இந்த ரயில் பயணிக்குது. இந்த ட்ரெயினை வந்து திருவண்ணாமலை போகக்கூடிய பயணிகள் திருப்பதியிலிருந்து வரக்கூடிய ரூட்ல இருக்கக்கூடிய பயணிகளும் பயன்படுத்தலாம். அதே போல விழுப்புரத்திலிருந்து வரக்கூடிய பயணிகளும் பயன்படுத்தலாம். இதுவும் ஒரு டெய்லி சர்வீஸ் அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமா இந்த ரயிலை பயன்படுத்தலாம். திருவண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு டெய்லி சர்வீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா விழுப்புரத்திலிருந்து திருப்பதிக்கு ஒரு ஒன் வே எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்கு. வண்டி number one six eight seven zero. இந்த வண்டி வந்து பார்த்தோம்னா விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு திருப்பதி வரைக்கும் போகுது. விழுப்புரத்திலிருந்து தினமும் சாயந்தரம் அஞ்சு முப்பதுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் திருக்கோவிலூர், ஆதிச்சனூர் வழியாக இது திருவண்ணாமலைக்கு சாயந்தரம் ஆறு முப்பத்தி அஞ்சுக்கு வந்து சேருது. இதே வண்டி ஆறு முப்பத்தி ஏழுக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு நைட்டு பதினொன்னு எட்டுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ட்ரெயினும் ஒரு தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் தான். ஸோ இந்த ரயில்கள் எல்லாமே தினசரி ரயில்கள் அப்படிங்கிறதுனால எந்த கிழமை வேணாலும் நீங்க இந்த ட்ரெயினை பயன்படுத்த முடியும். ஸோ தினசரி இருக்கக்கூடிய ரயில்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அடுத்ததாக நிரந்தரமா ஓடக்கூடிய ரயில்கள்ல சில ரயில்கள் வாரத்துல மூணு நாள், சில ரயில்கள் வாரத்துல ஒரு நாள், வாரத்துல ரெண்டு நாள் அப்படின்னு இருக்கு. அந்த வரிசையில இருக்கக்கூடிய ரயில்களை பார்க்கலாம். அதுல நாம பார்க்கக்கூடிய முதல் வண்டி அப்படின்னு பார்த்தோம்னா one six double seven nine one six seven eight zero Tirupati Rameswaram Tirupati போகக்கூடிய மீனாட்சி எக்ஸ்பிரஸ். இந்த வண்டி வந்து பார்த்தோம்னா வாரத்துல மூணு நாள் இந்த பக்கம், வாரத்துல மூணு நாள் அந்த பக்கம் இருந்து புறப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் திருப்பதியிலிருந்து திங்கள், வெள்ளி, சனி ஆகிய கிழமைகள்ல காலையில பதினொன்னு ஐம்பத்தி அஞ்சுக்கு புறப்படுதுங்க திருப்பதியிலிருந்து. இந்த ட்ரெயின் திருவண்ணாமலைக்கு வந்து சேரக்கூடிய நேரம் பார்த்தோம்னா அன்றைய தினமே மதியானம் மூணு நாற்பத்தி மூணுக்கு வந்து சேருது. ஸோ இந்த ரயில்கள்ல திருப்பதியிலிருந்து வரக்கூடிய பயணிகள் இந்த டைமிங்கை பார்த்துக்குங்க. அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பார்த்தோம்னா ராமேஸ்வரத்துல இருந்து தற்போது மண்டபம், ராமநாதபுரம் அந்த மாதிரி ஏரியால இருந்து புறப்படுது. பட் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய நேரத்தை நான் போடுறேன். இது ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்கள்ல சாயந்தரம் நாலு இருபதுக்கு புறப்படுது. இந்த ட்ரெயின் அடுத்த நாள் அதிகாலை நாலு பதினெட்டுக்கு திருவண்ணாமலை வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயினுடைய ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா பாகால, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், ஆர்னி ரோடு வழியா இது பயணிக்குது. விழுப்புரம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் வரைக்கும் இந்த ரயில் பயணிக்குது. ஸோ இந்த வழித்தடத்துல இருக்கக்கூடிய எல்லா பயணிகளுமே இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணி வாரத்துல மூணு நாள் நீங்க திருவண்ணாமலைக்கு வந்து போகலாம்.
திருவண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு வாரத்துல மூணு நாள் போகக்கூடிய ரயிலை பத்தி பார்க்க போறோம். இதுவும் கிட்டத்தட்ட ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் மாதிரி வாரத்துல மூணு நாள் பயணிக்குது. இந்த வண்டியினுடைய நம்பர் பார்த்தோம்னா one seven four zero seven one seven four zero eight. திருப்பதியிலிருந்து மன்னார்குடி வரைக்கும் பயணிக்கக்கூடிய பாமணி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினும் வாரத்துல மூணு நாள் தான். ஸோ இந்த ட்ரெயின் வந்து திருப்பதியிலிருந்து வாரத்துல ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமை ஆகிய மூன்று தினங்கள்ல அதே பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்படுது. இதோட திருவண்ணாமலை டைம் பார்த்தோம்னா ஏஸ் யூஸ்வலா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ட்ரெயின் மாதிரியே அன்றைய தினமே மதியம் மூணு நாற்பத்தி மூணுக்கு திருவண்ணாமலைக்கு வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா மன்னார்குடி வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். மன்னார்குடியிலிருந்து ரிட்டர்ன் டைரக்ஷன்ல புறப்படும் போது இந்த ட்ரெயின் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்கள்ல அதிகாலை அஞ்சு பத்துக்கு புறப்படுது. இந்த ட்ரெயின் அன்றைய தினமே திருவண்ணாமலைக்கு பத்து ஐம்பத்தி மூணுக்கு வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயினுடைய ரூட்டும் பார்த்தோம்னா பாகாலா, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், போலூர் வழியாக தான் இந்த ரயில் பயணிக்குது. விழுப்புரம், கடலூர் போர்ட்டு, சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், நீடாமங்கலம் வழியாக இந்த ரயில் பயணிக்கிறதுனால இந்த ரயில் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய பயணிகளும் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நீங்க திருவண்ணாமலைக்கு வந்து போக முடியும். இதே போல திருவண்ணாமலைக்கு வாரத்துல மூணு நாட்கள் இயங்கக்கூடிய இன்னொரு நிரந்தர ரயில் கூட இருக்குங்க. இந்த வண்டியுடைய நம்பர் பார்த்தோம்னா double one double zero five double one double zero six. Mumbai தாதர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு திருவண்ணாமலை வழியா போகக்கூடிய சாளுக்கிய எக்ஸ்பிரஸ். இந்த வண்டி பார்த்தோம்னா மும்பை தாதர்ல இருந்து வாரத்துல மூணு நாட்கள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்கள்ல இரவு ஒன்பது முப்பதுக்கு புறப்படுது. புறப்படக்கூடிய இந்த ரயில் பார்த்தோம்னா செவ்வாய், புதன், ஞாயிறு ஆகிய தினங்கள்ல விடியற் காலையில நாலு பதினெட்டுக்கு திருவண்ணாமலை வந்து இது பாண்டிச்சேரி போக போகுது. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பாண்டிச்சேரியிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை வழியா மும்பை போகும். பாண்டிச்சேரியிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய தினங்கள்ல நைட்டு ஒன்பது முப்பதுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு பதினொன்னு பத்து, அதாவது இரவு பதினொன்னு பத்துக்கு வந்து சேருங்க. இந்த ட்ரெயினுடைய ரூட் பார்த்தோம்னா கல்யாண், புனே, பெலகாவி, ஹுப்ளி, அப்புறம் எஸ்எம்பிடி பெங்களூரு, ஜோலார்பேட்டை, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், போலூர் வழியா இந்த வண்டி வந்து திருவண்ணாமலை வழியா இது திருக்கோவிலூர், விழுப்புரம் கடந்து பாண்டிச்சேரி போக இருக்குது. ஸோ ரெண்டு டைரக்ஷன்லையும் இருக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயில் மூலமாக வாரத்துல மூன்று நாட்கள் நீங்க திருவண்ணாமலைக்கு வந்து போக முடியும். திருவண்ணாமலைக்கு வாரத்துல இரண்டு நாட்கள் இயங்கக்கூடிய இன்னொரு நிரந்தர ரயில்கள் கூட இருக்கு. இந்த ட்ரெயின் பார்த்தோம்னா வண்டி number double two six zero five double two six zero six புருலியால இருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ரீசெண்டாக தான் இந்த ட்ரெயினை விழுப்புரத்துல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த ட்ரெயின் பார்த்தோம்னா புருலியால இருந்து வாரத்துல திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல காலையில பத்து மணிக்கு புறப்படுது. அடுத்த நாள் ஈவினிங் அஞ்சு இருபத்தி ஒண்ணுக்கு திருவண்ணாமலை வந்து சேருது. இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் டைரக்ஷன்ல திருநெல்வேலியிலிருந்து வாரத்துல புதன் மற்றும் சனிக்கிழமைகள்ல விடியற்காலை மூணு மணிக்கு புறப்படுது. புறப்பட்டு அன்றைக்கு மதியானமே இது திருவண்ணாமலைக்கு மதியம் பன்னெண்டு பதிமூணுக்கு வந்து சேருது. இந்த வண்டியினுடைய ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரா, ஜலேஸ்வர், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், விஜயவாடா, கூடூர், பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி வழியாக இந்த வண்டி பயணிக்குது. திருக்கோவிலூர், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி ஆகிய ரூட்லையும் இந்த ட்ரெயின் வந்து திருநெல்வேலி போகுது. ஸோ ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயில் மூலமாக திருவண்ணாமலைக்கு நேரடியாக வந்து சேரலாம். இதே போல இன்னொரு வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கூட இருக்கு. நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய வண்டி தான். இதுவும் திருவண்ணாமலை வழியாக தான் பயணிக்குது. வண்டி number double two six zero three double two six zero four காரக்பூர்ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் வரக்கூடிய வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் பார்த்தோம்னா காரக்பூர்ல இருந்து வாரந்தோறும் வியாழக்கிழமைகள்ல மதியம் இரண்டு அஞ்சுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வெள்ளிக்கிழமை ஈவினிங் அஞ்சு இருபத்தி ஒண்ணுக்கு வந்து சேருது. அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல விழுப்புரத்திலிருந்து புறப்படக்கூடிய காரக்பூர் எக்ஸ்பிரஸ் செவ்வாய்க்கிழமைகள்ல காலையில பதினொன்னு அஞ்சுக்கு புறப்பட்டு மதியம் பன்னெண்டு பதிமூணுக்கு விழுப்புரத்துல வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயினுடைய ரூட்டு பார்த்தோம்னா பெல்டா, பலேஸ்வர், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், விஜயவாடா, கூடூர், பெரம்பூர், அரக்கோணம் வழியாக காட்பாடி கடந்து இந்த ட்ரெயின் வந்து திருவண்ணாமலை வந்து விழுப்புரம் போகுது. இதே மாதிரி இன்னொரு வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இருக்குங்க, நிரந்தர ரயில் தான். இந்த ட்ரெயினும் திருவண்ணாமலை வழியாக தான் போகுது. இது one two eight six seven one two eight six eight ஹவுராலேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் போகக்கூடிய வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் பார்த்தோம்னா ஹவுராலேருந்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று இருபதுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை அஞ்சு பதினாலு மணிக்கு வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் டைரக்ஷனில் பாண்டிச்சேரியிலிருந்து புதன்கிழமை மதியம் ரெண்டு பதினஞ்சுக்கு புறப்பட்டு அன்னைக்கு மதியானம் மூணு மு ஐம்பத்தி ஏழுக்கு திருவண்ணாமலைக்கு வந்து சேருது. ஸோ இந்த ட்ரெயினுடைய ரூட்டும் ஆஸ் யூஸ்வலாக காரக்பூர், பலேஸ்வர், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், விஜயவாடா, நெல்லூர், திருப்பதி, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட் வழியாக இது திருவண்ணாமலை வந்து விழுப்புரம் வழியாக இது பாண்டிச்சேரி போகுது. ஸோ இந்த வண்டியும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பயன்படுத்திக்க முடியும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது இல்லைங்களா? எக்கச்சக்க ரயில்கள் இருக்குது. இது எல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே நிரந்தரமாக ஓடக்கூடிய ரயில்கள். இது இல்லாமல் சில ஸ்பெஷல் ரயில்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில்களும் திருவண்ணாமலை வழியாக பயணிக்குது. ஸோ எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால இதை நான் ஓவராலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வண்டி number zero nine five one nine மதுரையிலிருந்து ஓக்கா போகக்கூடிய ஸ்பெஷல் வண்டி. இது வாரத்தில் வெள்ளிக்கிழமை மதுரையிலிருந்து புறப்படுது. இது நடுராத்திரி ஒன்று பதினஞ்சுக்கு புறப்படுது. காலையில் ஏழு முப்பதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து சேருது. ஸோ அதே போல் zero seven four three six நாகர்கோவிலிருந்து கச்சிகூடா வரைக்கும் போகக்கூடிய வீக்லி ஸ்பெஷல் வண்டி. இது ஞாயிற்றுக்கிழமைகளில் நடுராத்திரி பன்னெண்டு முப்பதுக்கு புறப்படுது. அன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தோம்னா ஆறு முப்பதுக்கு திருவண்ணாமலை வந்து சேருது. அதே போல் zero seven six zero two விழுப்புரத்துலேருந்து செகந்திராபாத் போகக்கூடிய ஸ்பெஷல் வண்டி. இது வெள்ளிக்கிழமைகளில் விழுப்புரத்துலேருந்து சாயந்தரம் நாலு அஞ்சுக்கு புறப்படுது. இது திருவண்ணாமலைக்கு அஞ்சு அஞ்சுக்கு வந்து சேருது. அதே போல் zero seven one nine two மதுரையிலிருந்து கச்சிகூடா வரைக்கும் போகக்கூடிய ஸ்பெஷல் வண்டி. இது புதன்கிழமைகளில் காலையில் பத்து நாற்பதுக்கு புறப்படக்கூடிய இந்த ட்ரெயின் நைட்டு ஒம்பது பத்துக்கு வந்து திருவண்ணாமலை வந்து சேருது. அதே போல் வண்டி number zero six zero eight seven திருநெல்வேலியிலிருந்து ஷாலிமார் வரைக்கும் போகக்கூடிய ஏசி சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பெஷல். இது வியாழக்கிழமைகளில் நள்ளிரவு ஒன்று ஐம்பதுக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு அன்றைக்கு மதியானம் பன்னெண்டு பதிமூணுக்கு திருவண்ணாமலை வந்து சேருது. அதே போல் zero seven one seven six கொல்லம்லேருந்து செகந்திராபாத் வரைக்கும் ஓட்டக்கூடிய சபரிமலை ஸ்பெஷல் வண்டி. இந்த வண்டி சனிக்கிழமைகளில் கொல்லத்திலிருந்து அதிகாலை அஞ்சு மணிக்கு புறப்படுது. இது திருவண்ணாமலைக்கு அன்னைக்கு நைட்டு ஏழு இருபத்தி ஆறுக்கு வந்து சேருது. இந்த ஸ்பெஷல் வண்டிகள், அதாவது இந்த ஆறு ஸ்பெஷல் வண்டிகளும் ரிட்டர்ன் டைரக்ஷனில் கூட இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக ஸ்பெஷலாக ஓடிட்டு இருக்குது. மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம். இது நிரந்தர வண்டிகள் கிடையாது. பட் இந்த டைமில் ஓடிட்டு இருக்கிறதுனால அதை உங்களுக்கு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி கடைசியாக பார்க்க போகிற இந்த ரயில்கள் பார்த்தோம்னா கார்த்திகை தீபத்துக்காக வேண்டி ஸ்பெஷல் வண்டிகளாக அறிவித்து இயக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரெயின்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மூணு நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான டியூரேஷனுக்கு இயக்குறாங்க. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் ட்ரெயின். ஸோ ரெகுலராலாம் இருக்காது. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காக வேண்டி ஸ்பெஷல் வண்டிகளாக இயக்குறாங்க. இதோட லிஸ்ட்டை நான் வாசிக்கிறேன். Zero six one three zero Villupuram Tiruvannamalai special, அதாவது விழுப்புரத்துலேருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை போகக்கூடிய வண்டி. ஸோ விழுப்புரம் வரைக்கும் நீங்கள் வேறு வண்டியில் போய் இறங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ட்ரெயின் மூலமாக நீங்கள் திருவண்ணாமலை போகலாம். ஸோ இந்த வண்டியினுடைய டியூரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி டிசம்பர்லேருந்து பதினஞ்சாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய மூணு நாட்கள். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது இருபத்தஞ்சுக்கு விழுப்புரத்துலேருந்து புறப்படுது, பதினொன்று பத்துக்கு திருவண்ணாமலை போய் சேருது. ஸோ அதே போல் விழுப்புரம் திருவண்ணாமலை ஸ்பெஷல் இன்னொரு வண்டி நைட்டு போகக்கூடிய வண்டி. இந்த வண்டி பார்த்தோம்னா zero six one four five வண்டியினுடைய நம்பர் பன்னெண்டு டிசம்பர்லேருந்து பதினஞ்சு டிசம்பர் இருக்கக்கூடிய நான்கு நாட்கள் இயக்குறாங்க. இது நைட்டு ஒம்போதே காலுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு பத்தே முக்காலுக்கு போய் சேரப்போகுது. அதே போல் திருச்சியிலேருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் வண்டியை அறிவித்து இயக்க போகிறாங்க. இந்த வண்டியினுடைய நம்பர் பார்த்தோம்னா zero six one four seven. Trichy Vellore cantonment போகக்கூடிய இந்த ட்ரெயின் பதிமூணு டிசம்பருக்கு திருச்சியிலேருந்து காலைல எட்டு மணிக்கு புறப்படுது. இது மதியம் இரண்டு ஐம்பதுக்கு வேலூர் கண்டோன்மெண்ட் போய் சேரப்போகுது. அதே போல் zero six one double six Villupuram Tiruvannamalai special, இன்னொரு விழுப்புரம் திருவண்ணாமலைங்க. இது பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர், நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த மூணு நாட்கள் இயக்க போகிறாங்க. சாயந்தரம் நாலு நாற்பதுக்கு புறப்படுது விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு ஆறு மணிக்கு போய் சேரப்போகுது. அதே போல் இன்னொரு Villupuram Tiruvannamalai special zero six one six eight, இது பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் ஆஸ் யூஸ்வல் அதே டேட்டு தான். நைட்டு எட்டு முப்பதுக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு ஒன்பதே முக்காலுக்கு போய் சேரப்போகுது. அதே போல் இன்னொரு வண்டி zero six one five nine, இது காட்பாடியிலேருந்து திருவண்ணாமலை வழியாக வரக்கூடிய பயணிகளுக்காக வேண்டி காட்பாடி விழுப்புரம் ஸ்பெஷல். இதுவும் பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர். இந்த வண்டி பார்த்தோம்னா காலையில் ஆறு மணிக்கு காட்பாடியிலேருந்து புறப்படுது, பத்து மணிக்கு விழுப்புரம் போய் சேரப்போகுது. அதே போல் இன்னொரு வண்டி zero six double one five தாம்பரத்துலேருந்து திருவண்ணாமலை special. So சென்னையிலேருந்து வரக்கூடிய பயணிகளுக்காக வேண்டி இந்த ட்ரெயின். இதோட டியூரேஷன் பார்த்தோம்னா அதே பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் இந்த நாட்களில் தான் இயக்க போகிறாங்க. காலைல பத்தே முக்காலுக்கு புறப்பட்டு ரெண்டு நாற்பத்தி அஞ்சுக்கு திருவண்ணாமலை வந்து சேரப்போகுது. ஸோ இந்த வண்டி இல்லாமல் அடுத்து இன்னொரு Katpadi Villupuram special zero six one six one இந்த ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் மதியம் மூணு முப்பதுக்கு காட்பாடியிலிருந்து புறப்பட்டு விழுப்புரத்திற்கு ஏழு முப்பதுக்கு வரப்போகுது. இந்த வண்டியும் திருவண்ணாமலை வழியாக தான் பயணிக்க போகுது. ஸோ எட்டு ரயில்களை இந்த பக்கமும் இயக்குறாங்க. இதே போல் ரிட்டர்ன் டைரக்ஷன்லையும் எட்டு ட்ரெயின் இருக்குது. ஸோ அதையும் வாசிக்கிறேன். Zero six one two nine Tiruvannamalai Villupuram special பார்த்தீங்கன்னா இதே மூணு நாட்கள் பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர். இந்த வண்டி பார்த்தோம்னா மதியம் பன்னெண்டு நாற்பதுக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு விழுப்புரத்துக்கு ரெண்டே காலுக்கு போய் சேரப்போகுது. இன்னொரு வண்டி zero six one four six திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் போகக்கூடிய ஸ்பெஷல், இன்னொரு ஸ்பெஷல் இது பதிமூணுலேருந்து பதினாறு டிசம்பர் வரைக்கும் போக போகுது. ஸோ இந்த நான்கு நாட்களுக்கு இயக்க போகிறாங்க. இந்த வண்டி விடிய காலையில் மூணு முப்பதுக்கு புறப்பட்டு காலையில் அஞ்சு மணிக்கு விழுப்புரம் வந்து சேரப்போகுது. அதே போல் zero six one four seven Vellore கண்டோன்மெண்ட்லேருந்து திருச்சி போகக்கூடிய வண்டி பதிமூணு டிசம்பர் நைட்டு பதினோரு மணிக்கு வேலூர் கண்டோன்மெண்ட்லேருந்து புறப்படுது. திருச்சிக்கு ஏழு இருபதுக்கு வரப்போது. இந்த வண்டி திருவண்ணாமலை வழியாக தான் பயணிக்க போகுது. வண்டி number zero six one six five Tiruvannamalai Villupuram special பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் வரைக்கும் போக போகுது. மதியம் மூணு மணிக்கு புறப்பட்டு விழுப்புரத்துக்கு சாயந்தரம் நாலு இருபதுக்கு போய் சேரப்போகுது. இன்னொரு Tiruvannamalai Villupuram special zero six one six seven பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் சாயந்தரம் ஆறு இருபதுக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு விழுப்புரத்துக்கு ஏழு நாற்பதுக்கு போய் சேரப்போகுது. Zero six one four five விழுப்புரத்துலேருந்து காட்பாடி போகக்கூடிய வண்டி பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் காலையில் பதினொன்னே காலுக்கு விழுப்புரத்துலேருந்து புறப்பட்டு காட்பாடிக்கு மதியம் மூணு மணிக்கு போய் சேரப்போகுது. இது திருவண்ணாமலை வழியாக தான் பயணிக்க போகுது. Zero six one one six திருவண்ணாமலையிலிருந்து தாம்பரம் ஸ்பெஷல் இந்த வண்டி பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் நைட்டு பத்து இருபத்தி அஞ்சுக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு அடுத்த நாள் அதிகாலை ரெண்டே காலுக்கு தாம்பரம் போய் சேரப்போகுது. Zero six one six two Villupuram Katpadi special பதிமூணு டு பதினஞ்சு டிசம்பர் தான் நைட்டு எட்டு மணிக்கு புறப்பட்டு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு காட்பாடி போய் சேரப்போகுது. விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலை வழியாக காட்பாடி போகக்கூடிய ட்ரெயின். இந்த ரயில்கள் எல்லாமே கார்த்திகை தீபம் ஸ்பெஷல். ஸோ ஃபெஸ்டிவல் டைமில் இந்த ரயில்களை பயன்படுத்தக்கூடிய பயணிகள் எல்லாமே அன்ரிசர்வ் டைம் ட்ரெயின் தான். ஸோ நீங்கள் தாராளமாக ஓப்பன் டிக்கெட் எடுத்து பயணிக்கலாம். எனிவே உங்களுடைய பயணத்திற்கு வாழ்த்துக்கள். நான் உங்கள் தாகிர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.